ஹை வீவர்ஸ், இன்னைக்கான வீடியோவில் என்ன நடக்கலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். எபிசோட் ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக போய்கிட்டு இருக்கு. வர்மா வர்மாவோட ஆளுங்க எல்லாமே செழியன் அவார்ட் ஃபங்க்ஷனுக்கு வந்துடுறாங்க. அங்கே இருக்கிற மினிஸ்டரை துப்பாக்கி காட்டி மிரட்டுறாங்க. எனக்கு தேவையான பொருள் கிடைக்கிற வரைக்கும் நான் இப்படி தான் பண்ணிக்கிட்டு இருப்பேன், ஒழுங்கு மரியாதையாக எனக்கான பொருளை கொடுத்துருங்க, இல்லைன்னா நான் வந்து மினிஸ்டரை காலி பண்ணிடுவேன் அப்படிங்கிற மாதிரி மிரட்டிட்டு இருக்காங்க. இந்த விஷயம் தெரிஞ்சு எல்லாருமே பயப்பட ஆரம்பிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் வர்மா வந்து ஒரு கேம் விளையாடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாலை கையில் எடுத்துக்கிறாங்க. இந்த பாலு எல்லார் கையில இருந்தும் பாஸ் ஆகும். நான் ஒரு மியூசிக் போடுவேன், அந்த மியூசிக் கரெக்டாக எப்போ நிற்குதோ அப்போ அந்த பால் யார் கையில் இருக்கோ அவங்கள நான் ஷூட் பண்ணிட்டு போய்கிட்டே இருப்பேன். இந்த கேம் ஸ்டார்ட் பண்ணலாமா அப்படின்னு சொல்லிட்டு வர்மா வந்து அந்த பாலை ஒரு ஒருத்தவங்க கையிலையா பாஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்போ அந்த பால் மோனிகா, ரித்திகா அப்படியே மாறி மாறி போய்கிட்டு இருக்கு. அப்போ இந்திராணி கையில் அந்த பால் வந்துடும். அப்போ இந்திராணி வந்து அந்த பாலை பக்கத்தில் போடுறதுக்கு யோசிப்பாங்க. அப்போ செழியன் சொல்லுவாங்க, இந்து அந்த பாலை தூக்கி பக்கத்தில் இருக்கிறவங்க கையில் போடு அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அது கேட்டு இந்திராணி அந்த பாலை எடுத்து பக்கத்தில் இருக்கிறவங்க கிட்ட போட்டுருவாங்க. அப்போ கரெக்டாக அந்த மியூசிக் வந்து ஸ்டாப் ஆகிடும். அப்போ வர்மா வந்து ஒரு ஆளை ஷூட் பண்ணி அங்கேயே சாவடிச்சிருவாங்க. அப்போ எல்லாருமே பயங்கரமாக ஷாக் ஆயிடுவாங்க. என்னது இது, இவன் சொன்ன மாதிரியே பண்ணிட்டானே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் அதிர்ச்சியில் இருக்க இந்த நியூஸ் மீடியாஸ் வரைக்கும் போயிடுது. அதுக்கப்புறம் மறுபடியும் ஒரு பாட்டு ப்ளே ஆகுது. அப்போது அந்த பால் மாறி மாறி எல்லார் கையிலையும் பாஸ் ஆகிக்கிட்டு இருக்கு. அப்போது கரெக்டாக ரித்திகா கையிலேருந்து இந்திராணி கைக்கு போகுது. இந்திராணி பக்கத்தில் செழியன் இருப்பார். செழியன் கையில் போடுறதுக்கு இந்திராணி ரொம்பவே யோசிப்பாங்க. அப்போது செழியன் சொல்லுவாங்க, இந்திரா என் கையில் பாலை கொடு அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அப்போ இந்திராணி வந்து யோசிக்கிட்டே இருப்பாங்க. இல்லை நான் தரமாட்டேன், இது என் கையிலே இருக்கட்டும் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அப்போ செழியன் வந்து கரெக்டாக அந்த பாலை பிடுங்கிருவாங்க. அந்த நேரம் பார்த்து அந்த மியூசிக்கும் ஸ்டாப் ஆகிடும். அப்போ வர்மா வந்து சொல்லுவாங்க, அடுத்த லக்கி பர்சன் நீ தான், உன்னை நான் ஷூட் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கன்னை தூக்கி நீட்டுவாங்க. அப்போது இந்திராணிக்கு செழியனுக்கு எதுவும் ஆகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பயத்தில் இருப்பாங்க. எதுக்காக அந்த பாலை வாங்குனீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டுட்டு இருப்பாங்க. அப்போ செழியன் சொல்கிறாங்க, எனக்கு என்ன ஆனாலும் பரவாயில்ல இந்திராணி, உனக்கு எதுவும் ஆகக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. இருந்தாலும் நம்ம இந்திராணிக்கு மனசே கேட்காது. செழியன் என்கிட்ட பாலை கொடுங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. அப்போ வர்மா சொல்லுவாங்க, என்னடா இது ஒரே பாச போராட்டமாக இருக்கு, முதல்ல நான் வந்த வேலையை முடிச்சுட்டு போயிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு கன்னை தூக்கி நீட்டுவாங்க. அப்போ வர்மா கூட இருக்கிற ஆள் சொல்லுவாங்க, வர்மா நான் வந்து இவனை ஒரு தடவை ஷூட் பண்ணிக்கிறேனே அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அந்த நேரம் பார்த்து அயலி சிவா ரெண்டு பேருமே ஓடி வந்துருவாங்க. அப்போ வர்மா செழியனை தான் சுட போறாரு அப்படின்னு தெரிஞ்சோனையுமே நம்ம சிவாவுக்கு பயங்கர கோவம் வரும். அயலி கிட்ட கேட்பாங்க, அயலி எனக்கு வேற வழி தெரியல, நான் வர்மாவை ஷூட் பண்ண போறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அதுக்காக அயலி சொல்றாங்க, இல்லை சிவா அதெல்லாம் பண்ணக்கூடாது, தப்பு, நம்மளுக்கு அந்த ஆர்டர் எதுவுமே இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அப்போ கரெக்டா வர்மாவோட ஆளு செழியனை ஷூட் பண்ண போகும்போது நம்ம சிவா வந்து வர்மாவோட ஆளை ஷூட் பண்ணி காலி பண்ணிடுவாங்க. அந்த இடத்துல வர்மா புரிஞ்சுக்கிறாரு, இந்த இடத்துக்கு போலீஸ் வந்துட்டாங்க, எல்லாருமே ஓடுங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாரும் தலை தெறிக்க ஓடுவாங்க.
அப்போது வர்மா வந்து கபிலன் கிட்ட சொல்லுவாங்க, இங்கே பாரு கபிலா, நீ அந்த போலீஸை கண்ணில் பார்த்தனா அவங்கள ஷூட் பண்ணி சாக்கடிச்சிடணும் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இதை கேட்ட கபிலன் சொல்கிறாங்க, என்ன வர்மா என்கிட்டலாம் இந்த மாதிரி ஆர்டர்லாம் கொடுக்காதீங்க, ஷூட்டிங் ஆர்டர்லாம் நான் பண்ண மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கு வர்மா சொல்கிறாங்க, அதெல்லாம் தெரியாது கபிலன், நீ பண்ணி தான் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்போது அயலி சிவா ரெண்டு பேருமே ஓடி வந்து வர்மா ஆளுங்களை ஷூட் பண்ணி சாகடிச்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த சைடு நம்ம இந்திராணி, ரித்திகா, மோனிகா எல்லாருமே செம பயத்தில் இருக்காங்க. அப்போது கபிலன் அந்த இடத்துக்கு வராரு. எல்லாருக்கிட்ட சொல்கிறாங்க, இங்கேருந்து போங்க இங்கேருந்து போங்க அப்படின்னு சொல்ல எல்லாருமே அங்கேருந்து ஓடிடுறாங்க. அப்போது நம்ம அயலி சிவா தான் ரெண்டு பேருமே வர்மாவோட ஆளுங்களெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக சாகடிச்சுக்கிட்டு இருப்பாங்க. அப்போ வர்மாவோட ஆள் ஒருத்தர் சொல்லுவான், வர்மா நிலைமை கையை மீறி போய்கிட்டு இருக்கு, இங்கே பாரு அந்த போலீஸ்காரி எல்லாத்தையுமே சாகடிச்சுக்கிட்டு இருக்கா, இதுக்கு மேலே நம்ம இங்கே நின்றோம் கண்டிப்பாக நம்ம கதையும் முடிஞ்சு போயிடும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி இது கேட்ட வர்மா சொல்கிறாங்க, நான் அவளை சாகடிக்காமல் இங்கேருந்து வரமாட்டேன், இதுதான் எனக்கு சரியான சான்ஸ், என்னோட பொருள் கிடைக்காத வரைக்கும் நான் ஓய மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வர்மா வந்து ஐலியை ஷூட் பண்ணலான்னு போகிறாங்க. அந்த நேரம் பார்த்து நம்ம அயலி சிவா ரெண்டு பேருமே வர்மா கிட்ட இருந்து எஸ்கேப் ஆயிடுறாங்க. ஒரு வழியா இந்திராணி, செழியன் இவங்க யாருக்குமே எந்த ஆபத்தும் வராம நம்ம அயலி சிவா காப்பாத்திட்டாங்கன்னு தான் சொல்லலாம். இந்த இடத்துல நம்ம சிவா வந்து அயலி கிட்ட கேட்குறாங்க, இங்க பாரு அயலி, இந்த கூட்டத்துல கண்டிப்பா கபிலனும் இருப்பான், கபிலனையும் நம்ம ஷூட் பண்ணி தான் ஆகணுமா அப்படிங்கிற மாதிரி கேட்க, அதுக்கு அயலி சொல்வாங்க, வேற வழி தெரியல சிவா, நம்ம ஷூட் பண்ணி தான் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி சொல்வாங்க. ஆனா நம்ம கபிலன் வந்து அங்கேருந்து எஸ்கேப் ஆயிடுவாங்க. இந்த தடவையும் நம்ம வர்மாக்கு செம பல்பு தான் வாங்கினாருன்னு சொல்லலாம். கடைசியில நம்ம அயலி சிவா ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த மினிஸ்டரையும் காப்பாத்திடுறாங்க. ஒரு வழியா இந்த பிரச்சனை எல்லாம் முடிஞ்சிருது. அப்போ இந்திராணி வந்து வீட்டுக்கு போயிட்டு சொல்லிக்கிட்டு இருக்காங்க, இன்னைக்கு நடந்த பிரச்சனையை என்னைக்குமே நம்ம வாழ்க்கையில மறக்கவே முடியாது, கொஞ்ச நேரத்துல நம்ம உயிர் இருக்குமா போயிடுமா அப்படிங்கிற மாதிரி யோசிக்க வச்சுட்டான் அப்படிங்கிற மாதிரி நம்ம இந்திராணி பேசிக்கிட்டு இருக்க. இதை கேட்ட கபிலன் வந்து அப்படியே திரு திருன்னு முழிச்சுக்கிட்டு இருக்காங்க. பரவாயில்ல, அந்த பொண்ணு யாரு என்னன்னு தெரியல, ஆனா அந்த பொண்ணு வந்து எல்லாரையுமே ஷூட் பண்ணி செம்மையா காப்பாத்திட்டா, அவ மட்டும் அந்த இடத்துக்கு வரலனா அங்க என்ன நடந்திருக்கும்னு நம்மளால யோசிச்சு கூட பார்க்க முடியாது அப்படிங்கிற மாதிரி இந்திராணி ஐலியை பத்தி தான் பெருமையா பேசிக்கிட்டு இருக்காங்க. இந்த இடத்துல நம்ம சிவா வந்து அயலி கிட்ட சொல்றாங்க, பாத்தியா அயலி, அக்காவுக்கு உன்னோட வீரம் ரொம்ப பிடிச்சிருச்சு போல, அதனால தான் அக்கா வந்து உன்னை பத்தி இவ்வளோ பெருமையா பேசிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி நம்ம சிவா வந்து அயலி கிட்ட சொல்லி கலாய்ச்சிக்கிட்டு இருக்காங்க. இந்த சைடு நம்ம கபிலனுக்கு செம்ம கடுப்பு வருது. ச்சே, நம்ம இவ்வளோ ட்ரை பண்ணியும் கடைசியில் அவங்கள பிடிக்க முடியலையே அப்படிங்கிற மாதிரி கபிலன் வந்து பயங்கரமாக டென்ஷனாக இருக்காங்க. அப்போ இந்திராணி வந்து கபிலன் கிட்ட கேட்குறாங்க, என்ன கபிலா எதுக்கு இவ்வளோ பதட்டமாக இருக்க அப்படிங்கிற மாதிரி கேட்க, அதுக்கு கபிலன் சொல்கிறாங்க, இல்லைக்கா நீங்கள் அந்த ஃபங்க்ஷனில் நடந்த விஷயத்தெல்லாம் சொன்னீங்களே அதெல்லாம் கேட்டதுமே எனக்கு ஒரு நிமிஷம் அப்படியே ஷாக் ஆயிடுச்சு, அதனால தான் நானும் கொஞ்சம் பதட்டத்தில் நிற்கிறேன், ஒருவேளை அவன் மட்டும் ஷூட் பண்ணியிருந்தா என்ன ஆயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி நம்ம கபிலன் வந்து அப்படியே நல்லவன் மாதிரியே பேசிக்கிட்டு இருக்காங்க. இந்த சைடு நம்ம இந்திராணி சொல்கிறாங்க, அதான் யாருக்குமே எதுவும் ஆகலைல கபிலா, எல்லாருமே காப்பாத்தியாச்சு, அந்த பொண்ணை கண்டிப்பாக நான் நேரில் பார்த்தேன்னா thanks சொல்லாமல் இருக்க மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி நம்ம இந்திராணி பேசிக்கிட்டு இருப்பாங்க. அப்பதான் கபிலனுக்கு வர்மா வந்து கால் பண்ணுறாங்க. கபிலனுக்கு ஒரு விதத்தில் பயமாகவும் இருக்குது, இந்த வர்மா கால் அட்டன் பண்ணி பேசலாமா, என்ன பண்ண போறான்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு பயந்துக்கிட்டே அந்த காலை அட்டன் பண்ணுறாங்க. அப்போ வர்மா வந்து கபிலனை செம்மையாக பிடிச்சி திட்டுறாங்க, நான் தான் உன்கிட்ட சொன்னேன்ல அந்த போலீஸை ஷூட் பண்ணுன்னு சொல்லிட்டு, நீ பாரு என்னால் முடியாது அப்படின்னு சொல்லிட்டனால அவ நம்ம ஆளுங்களை பாதி பேரை ஷூட் பண்ணி போட்டு போய்கிட்டே இருக்கா. இதுல இருந்து என்ன தெரியுது கபிலன், நீ சரியான பயந்தாங்கொல்லியா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நம்ம வர்மா வந்து கபிலனை செம்மையா திட்டுறாங்க. அதுக்கு கபிலன் சொல்றாங்க, இங்க பாரு வர்மா, அந்த இடத்துல எங்க அக்காலாம் இருந்தாங்க, எங்க அக்காவுக்கு ஒண்ணுன்னா என்னால தாங்க முடியுமா? நீங்க பாட்டுக்கு ஷூட்டிங் ஆர்டரை கொடுத்துட்டீங்க, நான் இஷ்டத்துக்கு யாரையும் சுட முடியுமா அப்படிங்கிற மாதிரி நம்ம கபிலன் சொல்ல, இதை கேட்ட வர்மா வந்து சொல்றாங்க, கபிலன் உனக்கு இன்னும் அனுபவம் நிறைய தேவைப்படுதுன்னு நான் நினைக்கிறேன். நீ சொல்ற மாதிரிலாம் இருந்தா நம்ம பொழப்ப ஓட்டவே முடியாது. இந்த பொழப்புக்குள்ள வந்துட்டா எமோஷ்னலுக்கு இடமே கிடையாது அப்படிங்கிற மாதிரி வர்மா வந்து கபிலன் கிட்ட சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம ரித்திகா பயங்கரமா பயத்துல இருப்பாங்க. கொஞ்ச நேரத்துல நம்மள ஒருத்தர் ஷூட் பண்ண பார்த்தானே, அவன் மட்டும் நம்மள ஷூட் பண்ணி இருந்தா நம்மளோட நிலைமை என்ன இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு பக்கம் ரித்திகா வந்து பயங்கரமா பதட்டத்துல இருக்காங்க. இதெல்லாம் பார்த்துட்டு இந்திராணி வந்து ரித்திகா கிட்ட சொல்றாங்க, இப்ப தெரியுதா ரித்திகா, நான் எதுக்காக உன்னைய எங்கேயும் ஜாயின் பண்ண வேணான்னு சொல்லிட்டு இப்போ பாரு இவ்வளோ பெரிய பிரச்சனை நடந்திருக்கு, இதனால உயிர் சேதம் எதுவும் ஆயிருந்தா நீ என்ன பண்ணியிருப்ப அப்படிங்கிற மாதிரி ரித்திகா கிட்ட கேட்குறாங்க. அதுக்கு ரித்திகா சொல்றாங்க, இங்க பாருங்க அண்ணி, பிரச்சனைன்றது எல்லா இடத்துலையுமே தான் இருக்கா, அதுக்குன்னு நான் வேலைக்கு சேர போன இடத்துல தான் பிரச்சனை இருக்குன்னு அர்த்தமா அப்படிங்கிற மாதிரி கேட்க, அதுக்கு இந்திராணி சொல்றாங்க, இல்லை ரித்திகா, நீ தேவையில்லாம மோனிகா கூட சேர்ந்து சுத்திட்டு இருந்தனா கண்டிப்பா அவ ஏதாவது ஒரு பிரச்சனையில உன்னைய மாட்டி விட்டுருவா, கடைசியில மாட்டிக்கிட்டு முழிக்க போறது நீயா தான் இருப்ப, அவகிட்ட கொஞ்சம் நீ ஜாக்கிரதையாவே இருந்துக்கோ அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இதை கேட்ட ரித்திகாக்கு உள்ளுக்குள்ள ஒரு பயமும் வருது. அண்ணி சொல்றது ஒரு விதத்துல கரெக்டா தான் தோணுது. ஏன்னா அந்த மோனிகாவை நம்ம ரொம்பவும் நம்பக்கூடாது, நம்ம வேலை முடிகிற வரைக்கும் அவ கூட இருந்துட்டு அப்படியே கலந்துக்கிற வேண்டியதுதான் அப்படிங்கிற மாதிரி ரித்திகா வந்து ஒரு பக்கம் யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் நம்ம இந்திராணி வந்து ரித்திகா கிட்ட சொல்றாங்க, ரித்திகா இனிமேட்டாவது பார்த்து நடந்துக்கோ, நீ யாரை நல்லவங்கன்னு நினைக்கிறியோ அவங்களாம் ஹண்ட்ரட் பர்சன்ட் நல்லவங்களா இருக்க மாட்டாங்க, அவங்க கண்டிப்பா அவங்களோட காரியத்தை முடிக்கிறதுக்காக நம்மளை எப்படிடா மாட்டி விடுவோம் தான் அவங்களாம் யோசிச்சுக்கிட்டு இருப்பாங்க, நீ மோனிகா கிட்ட ரொம்பவே ஜாக்கிரதையா இருக்கணும், இதுக்கு மேல நான் எதுவும் சொல்ல மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இந்திராணி அங்கிருந்து போயிடுறாங்க. இந்திராணி சொல்லிட்டு போனதுல இருந்து நம்ம ரித்திகாக்கு பயங்கரமா குழப்பமா இருக்கா. அது மட்டும் இல்லாம இப்போ செழியனோட உயிருக்கு எதுவும் ஆகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இந்திராணி பண்ண பாச போராட்டத்தை நம்ம ரித்திகா நினைச்சு பார்க்குறாங்க. ஒருவேளை செழியன் இந்திராணி இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்துட்டா அப்புறம் நம்ம நினைச்சது எதுவுமே சாதிக்க முடியாது, அவங்க ரெண்டு பேரையும் நம்ம சேர விடவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ரித்திகா வந்து முடிவு பண்றாங்க. இதுக்கப்புறம் கதைக்களத்தை எப்படியெல்லாம் கொண்டு போறாங்கன்னு சொல்லிட்டு நம்மளும் வெயிட் பண்ணி பார்ப்போம். ஓகே வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.